அனைவருக்கும் கணித வணக்கம். இப்ப பார்க்க போறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம் இயற்கணிதம்ங்கிற யூனிட்ல பயிற்சி மூணில் ஒண்ணுல நான்காவது கணக்கு பார்க்க போறோம். பின்வரும் கோவைகளுக்கு மாறி மாறிலி உறுப்புகளை எழுதுக அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கோவைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கணக்கை பொறுத்து பார்த்து மாறி என்ன இருக்கு, மாறிலி என்ன இருக்கு, உறுப்புகள் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ முதல் கணக்கை பாருங்க. பதினெட்டு பிளஸ் எக்ஸ் மைனஸ் ஒய்னு கோவை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல மாறி என்னென்ன இருக்கு? எக்ஸ் கமா ஒய், எக்ஸ் ஒய்ங்கிற மாறி இருக்கு. மாறிலி என்னது? பதினெட்டு. உறுப்புகள் அப்படிங்கிறப்ப எப்படி எழுதுவோம்? பதினெட்டு comma X comma minus Y. எத்தனை உறுப்புகள் இருக்கு? மூன்று உறுப்புகள் இருக்கு. அடுத்த கணக்கு பாருங்க. ஏழு பி மைனஸ் நான்கு கியூ பிளஸ் ஐந்து அப்படின்னு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மாறி என்னென்ன இருக்கு? பி கமா கியூ. மாறிலி என்ன இருக்கு? ஐந்து. உறுப்புகள் அப்படின்னா ஏழு பி கமா மைனஸ் நான்கு கியூ கமா ஐந்து அப்படிங்கிற மூன்று உறுப்புகள் இருக்கு அந்த கோவையில. அடுத்த கணக்கு பாருங்க. இருபத்தி ஒன்பது எக்ஸ் பிளஸ் பதிமூன்று ஒய்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மாறிகள் என்னென்ன இருக்கு? எக்ஸ் கமா ஒய். மாறிலி இல்லை, அப்ப பூஜ்ஜியம். அப்புறம் உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ஒன்பது எக்ஸ் கமா பதிமூன்று ஒய். நெக்ஸ்ட் அடுத்த கணக்கு பாருங்க. பி பிளஸ் இரண்டு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல மாறி என்னது? பி. மாறிலி வந்து இரண்டு. அப்ப உறுப்புகள் பொறுத்த வரைக்கும் பி கமா இரண்டு. கொடுக்கப்பட்ட கோவைகளுக்கு நம்ம என்னென்ன எழுதியிருக்கோம்? மாறி மாறிலி உறுப்புகள் அதை எடுத்து நம்ம எழுதியிருக்கோம். புரிஞ்சுங்களா?